வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அந்த அதிகாரத்தில் ஒன்றாவது குறள், எழுநூற்றி இருபத்தி ஒன்றாவது குறள். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். வகையறிந்து வல்லவை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர். இதில் வந்து ரெண்டு தொகை அறிந்த, சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர், இது ரெண்டுமே நம்ம எழுநூற்றி பதினொன்று அந்த அவையறிதல் அதில் வந்து முதல் குறள்லேயே வந்து பார்த்தோம். சொல்லின் தொகை என்ன, தூய்மையவர் அப்படின்னு என்ன, அதாவது அந்த சொல்லின் வந்து வகையை வந்து தெரிஞ்சிருக்கணும். அந்த சொல் வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறதும் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிறது தான் தூய்மை. அந்த தூய்மை என்ன, இந்த வார்த்தை வந்து நமக்கு வந்து சரியாக வருமா அப்படின்னு தெரிஞ்ச தூய்மையவர் அப்படின்னு சொன்னோம். அதே பொருள் தான் இங்கேயும். ஆக சொல்லின் தொகையறிந்த தூய்மையவர் என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறாரு. வகையறிந்த வல்லவை வாய்சோரார். வகையறிந்த அப்படின்னாக்கா அந்த அவையினுடைய வகை அறியணும். அது நம்ம எப்போவுமே சொல்லிகிட்டே வரோம். ஒரு அவையில் வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அது எந்த அவையாக இருக்கட்டும், இது வந்து நம்ம வந்து பொருட்பாலில் வந்து படிக்கிறோம். அப்போ வந்து ஒரு அரசருடைய சார்பாக வந்து இன்னொரு அரசர்கிட்டலையோ அல்லது அவங்க நாட்டிலேயே அந்த அரசர்கிட்ட வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லும்போது மற்ற எல்லாரும் சூழ்ந்திருக்கும் போது சொல்லும்போதோ அந்த அவையும் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அவையினுடைய நாடி பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் என்னென்ன மாதிரி நினைப்பாங்க, ஒரு வார்த்தை சொன்னால் அவங்களுடைய மனதில் என்ன எண்ணங்கள் வரும் அப்படிங்கிறது மட்டும் யோசி அப்படிங்கிறத யோசித்து நாம் சொல்ல போகிறத புரிந்து கொள்ளக்கூடிய திறமை அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் யோசித்து அதுக்கப்புறம் தான் பேசணும். அதுதான் வகையறிந்து. இந்த வகையில் வந்து நம்ம நிறைய பார்த்தோம். வல்லவை, வல்லவைன்னா வல்லவர்கள் வந்து நிறைந்த அவை, அதாவது நம்மை விட மேம்பட்டவர்கள் அல்லது நமக்கு சமமானவர்கள். அப்படி அதை வகையறிந்த அப்படின்னா அந்த மாதிரி பெரிய நம்மளை விட மேம்பட்டவர்களா அல்லது நம்மளோட இன்னும் வந்து கீழே அந்த புரிந்து கொள்ளுதல் வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கவங்களா அல்லது நமக்கு சரிசமமானவங்களா அப்படின்னு வகையறிந்து வல்லவை. வல்லவைன்னா வலிமை மிக்க அவை. அதுக்கு வந்து ரெண்டு வகையிலையும் பொருள் எடுக்கலாம். ஒன்று வந்து அந்த அவையில் இருக்கவங்க சொன்னால் அரசரை வந்து கேட்பார், அந்த வல்லமை உள்ளவர்கள், இந்த இன்ஃப்ளூயன்சியல் பர்சன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எடுக்கலாம். இந்த கல்வி கேள்விகளில் வல்லவர்கள் அப்படிங்கிறது. இந்த வல்லவை அப்படிங்கிறது அவை வந்து வல்லவை கிடையாது, அந்த அவையில் இருப்பவருடைய தன்மையை வந்து அந்த அவை மேலே ஏற்றி சொல்கிறோம் நம்ம, சரிங்களா? அந்த அவையில் சொல் சோறார் அப்படின்னா சொல் சோ நம்ம வந்து அந்த வந்து வாய் தவறி கூட என்ன பொருள் குற்றமோ சொல் குற்றமோ அவங்களுக்கு வரவே வராது. யாருக்கு வராது? சொல்லின் தொகையறிந்த தூய்மை அவருக்கு. இப்போ புரியுதுங்களா? ஆக இங்கே வந்து அச்சத்தால் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பரிமேலழகர் சேர்த்துறார். ஏன் அப்படின்னாக்கா இது அவை அஞ்சாமை அதில் வர்றதுனால அவங்க பயத்தினால மனம் தடுமாறியோ அல்லது வாய் தடுமாறியோ தேவையில்லாத வார்த்தைகளை வந்து சொல்ல மாட்டாங்க. குற்றம் வர மாதிரி வார்த்தைகளோ அல்லது பொருள் குற்றம் வர மாதிரியோ ஒரு வார்த்தையும் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக ஏன் இந்த அச்சம் அப்படின்ற வார்த்தை வந்ததுன்னா அதிகாரம் வந்து அவை அஞ்சாமை, அதனால் அச்சம். இல்லைன்னா வேறு வந்து தடுமாறி இல்லை மற்ற இடத்த பார்க்கறதுனால அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லை, அச்சத்தால்னு சொன்னது அவை இந்த அதிகாரத்தினால வந்தது. சரிங்களா? ஆக இந்த அதிகாரத்தில் அவையை புரிஞ்சுக்கிட்டு பயம் இல்லாமல் சொல்லின் தொகை தெரிந்த தூய்மையவர்கள் வந்து வாய் தவறி கூட அல்லது மனம் தடுமாறி கூட தேவையில்லாததை வந்து சொல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் பொருள். நன்றி, வணக்கம். நாளை அடுத்த குறள்.